கோவை சிவாஜி காலனி பகுதியில் இன்று அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக 2 வருடங்களாக காதலித்து வந்த காதலர்களுக்கு கலப்பு திருமண நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு செயல்பட்டு வருகின்றது. இதன் நிறுவன தலைவராக வழக்கறிஞர் புஷ்பானந்தம் செயல்பட்டு வருகிறார். மேலும் ஏழை எளிய மக்களுக்கு தேவையான சட்ட ஆலோசனைகளை இலவசமாக வழங்கி வருகின்றார். இதன் ஒரு பகுதியாக சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த சுந்தர், சென்னை கந்தன் சாவடியைச் சேர்ந்த பிரியதர்சினி ஆகியோருக்கு கலப்பு திருமணம் நடைபெற்றது. சென்னையில் வேலை செய்து வந்த சுந்தர் கடந்த 2 ஆண்டுகளாக முன்னர் பணி செய்த இடத்தில் பிரியதர்சினியை காதலித்து வந்துள்ளார். இவரது காதலுக்கு ஆதரவு தெரிவித்த பிரியதர்சினியை திருமணம் செய்து கொள்ள முயன்ற பொழுது இருவரது மதங்களும் வேறு வேறு என்பதால் எதிர்ப்பு கிளம்பியது. ஆயினும் பிரியதர்சினியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் திட்டமிட்டு கோவை வந்த காதலர்கள் வழக்கறிஞர் புஷ்பானந்தத்திடம் உதவிக்கரம் கேட்டனர். இதனைத் தொடர்ந்து இருவருக்கும் இந்து முறைப்படி திருமணம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சாய்பாபா காலனி பைனான்சியர் பெருமாள், ஜபா வர்ஷா, வர்ஷினி, மோகன்ராஜா, வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் பெரிய குமாஸ்தா செல்வராஜ், தேவராஜ், லட்சுமி, சட்டக்கல்லூரி மாணவர் சதாசிவம், மருத்துவர் கோ தமிழ் அழகன், தொழில் அதிபர் ராதாகிருஷ்ணன், அசோகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி தங்களது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.